ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக எல்லாருக்கும் பிடிச்ச சில்லுன்னு கம்மங்கூழ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு கப் கம்பு எடுத்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்துருங்க. ஸோ இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு உங்களுக்கு வந்து கொரகொரப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டேஜில் அரைச்சிக்கோங்க. எனக்கு வந்து நல்லா கூலாக வேணும் அப்படின்றதுனால நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ சைட்லேயே ஒரு நாலு கப் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த கம்மங்கூழை வந்து உள்ளே சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் தான் கட்டி பிடிக்காது. இல்லை அப்படின்னா நல்லா அப்படியே கட்டியாட்ட ஃபார்ம் ஆகிடும். ஸோ நல்லா கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிண்டிகிட்டே இருங்க. ஸோ பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு வந்து கல்லுப்பாக சேர்த்திங்கன்னா அது நம்ம அடுத்த நாள் குடிக்கும்போது நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சீக்கிரமாகவே வெந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்று ரெண்டு கட்டி இருக்கிறதையுமே நல்லா கரைச்சி விட்டிங்கன்னா கட்டிகள் இல்லாமல் சூப்பரான கம்மங்கூழ் ரெடி ஆயிரும். ஸோ இதை உடனே குடிக்காமல் அடுத்த நாள் காலையில் கொஞ்சமாக தயிர் ஊற்றி அதில் பெரிய வெங்காயம் வெட்டி போட்டு கொஞ்சம் வத்தல் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.